மாநில செயற்குழு கூட்டம் இன்னைக்கு நடக்குது. அதில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கோம். அந்த தீர்மானங்கள் உங்கள் கையில் கொடுத்துருக்கேன். அதன் அடிப்படையில் என்னென்ன அப்படிங்கிறத நாங்கள் பேசியிருக்கோம். அதன் அடிப்படையில் நீங்கள் எந்த கேள்வினாலும் தீர்மானத்தை வச்சோ இல்லை உங்களுடைய சொந்தமாகவோ பத்திரிகை செய்தியாளர்கள் என்ன வேணாலும் கேட்கலாம், நான் பதில் சொல்கிறேன்.
சட்ட ஒழுங்கு அதை பற்றி சொல்லி முக்கியமான தீர்மானம்.
தீர்மானங்கள் குறித்து முக்கியமான விஷயம் இருந்தா சொல்லுங்க.
முக்கியமான தீர்மானம் இந்த பாலியல் வன்கொடுமை இப்போ வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் செல்லா அப்படிங்களேன். பாலியல் வன்கொடுமை பெண்களுக்கு எதிராக வந்து ரொம்ப மோசமாக தமிழ்நாட்டில் நடக்குங்கிறத பத்திரிகை செய்திகள் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு முழுவதும் எல்லாருக்கும் தெரியும். இதை கண்டிக்கிறது மட்டுமில்லை, இதை சட்ட ஒழுங்கை சீரமைத்து பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கணுங்கிறதுல முதன்மையாக நாங்கள் இருக்கிறோம். அது ஒரு முக்கியமானது. அதே மாதிரி மது போதையில் சீர்கெட்டு நம்ம தென் மாவட்டங்களில் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டங்களிலுமே இந்த கொலை என்பது நடப்பது வந்து மதுவினால் நடக்குதுங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். அதையும் நான் அவங்க அரசை வந்து தீவிர கண்காணித்து இந்த மாதிரி இழிநிலைகள் போதை வஸ்துகளை எல்லாம் குறைக்கணும், குறைச்சி இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்கணும்னு சொல்லி முதலமைச்சர் நான் கேட்டிருக்கோம். இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகள்லாம் பெண்
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்
அதை நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலையே, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணி பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க.
அதே தான் நாங்கள் இந்தியா அலைன்ஸில் இருக்கோம். அதே மாதிரி
எதுல ஆளுங்கட்சியை கண்டு எதிர்கட்சிகள் பயப்படுதா? இதுல வெற்றி பெற முடியாது, இதா நடந்தா கூட தேர்தல் நியாயமா நடந்தா?
பயம் என்பது கிடையாது. இடைத்தேர்தல் ஒரு 6 மாதம் தான். 6 மாதத்துக்கு அப்புறம் 2026 எலெக்ஷன் வந்துடும். அது மட்டும் இல்லை, இடைத்தேர்தல் சொன்னாலே ரூலிங் பார்ட்டி தான் ஜெயிக்குங்கிற கான்செப்டில் மக்கள் மனசில் இருக்குது. இப்போ நாங்கள் போய் மல்லு கட்டிட்டு அதில் போய் நின்று வீணாக வந்து விரயம் பணத்தை விரயமாக்கி தோறதை விட டீசெண்டாக நாங்கள் விளைவிக்கிறது நல்லதுன்னு சொல்லி தான் நாங்களும் எல்லாரும் விளைவிக்கிறோம். அதனால
உங்க பதிலேயே தோல்வி நிச்சயம்ங்கிற அதனால
தோல்வி நிச்சயங்கிறதுல எப்படி பணநாயகம் எப்படி அவங்க ஜெயிப்பாங்களா? நீங்க ஏற்கனவே ஈரோட்டில் ஒரு VK அண்ணா இளங்கோ அண்ணா எப்படி ஜெயிச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல. பட்டி மாதிரி அடைச்சி வச்சு உள்ள வச்சு படமெல்லாம் கொடுத்து உங்களை சாப்பாடு போட்டு கிடா வெட்டி விருந்து வச்சு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மையை சொல்றாரு, நானா சொல்றது இல்ல, தெரிஞ்ச உண்மை. அதே மாதிரி இப்போ வந்து அந்த பட்டி போட்டு பணம் கொடுக்க வேண்டிய வேலை இல்லை, கொஞ்சமா கொடுப்பாங்க. முதல்ல நிறைய கொடுத்தாங்க, இப்போ கொஞ்சம் கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாரும் யாருமே நிக்க தயார் இல்லை. சகோதரர் சீமான் மட்டும் நிற்கிறாரு. இதே மாதிரி நிறைய சுயேட்சைகள் நிற்கிறாங்க. அரசியல் கட்சியா வந்து நாங்கள் மாநில அரசியல் கட்சியில உள்ள நாங்கள் யாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலை.
தேர்தல் ஆணையம் சாதகமாக
ஆமா, அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? தேர்தல் ஆணையம் எப்பவுமே ரூலிங் பார்ட்டிக்கு சாதகமாக தான் செயல்படும். அதான உண்மையும் கூட. அப்படின்னா நீங்க அன்னைக்கு அந்த ஈரோட்டில் நடந்த தேர்தலில் வந்து கட்டுப்படுத்திருக்கணும்ல, கட்டுப்படுத்தவே இல்லையே. என்ன பணங்களெல்லாம் அள்ளி சும்மா வீசுனா கேமரா எடுத்து எல்லாம் ஷூட் பண்ணி போடத்தான் செய்யலாம், வாட்ஸ்அப்ல வருது, எல்லாத்துக்கும் வருது. யாரு மேலேயும் நடவடிக்கை எடுக்கலையே. எடுத்துருந்தா நீங்க சொன்ன மாதிரி இருப்பாங்களா? நடவடிக்கையே எடுக்கலையே.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் தேர்தல் ஆணையம் ரூலிங் பார்ட்டிக்கு சாதகமா செயல்படுறதா இந்திய அளவுல?
இல்லை, நம்ம மாநிலத்தை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்த மாநிலத்தில் எப்படி நடக்கும் நம்ம எப்படி கண்காணிக்க முடியாது இல்லையா?
இல்ல, எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால மோடிக்கு ஆதரவா தேர்தல் ஆணையம் செயல்படுது.
நம்ம மாநிலத்தை பற்றி தான் நான் சொல்ல முடியும். அடுத்த மாநிலத்தில் எப்படி நடக்குது தேர்தல் ஆணையம்ங்கிறது நான் எப்படி சொல்றது? சொல்ல சாத்தியம் கொடுக்கல.
ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே தேர்தல் ஆணையம்.
ஒரே தேர்தல் ஆணையம் தானே எல்லா பக்கமும் தேர்தல் நடத்துறாங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு
அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் வரணும்னு நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்றங்களை விரும்புவது. இதை எல்லா அரசியல் கட்சியிலும் ஏற்றுக்க தயாராக இருக்கா? நாங்கள் விரும்புகிறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரே நாள் ஒரே நேரம் ஒரே தேர்தல்.
என்ன காரணம்?
இந்த கரப்ஷன்லாம் அதிகமாக இருக்காது, நிறைய பணம் கொடுக்க வாங்கல் அதிகமாக இருக்காது. ஈஸியாக மக்கள் ஓட்டு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேலே ஒன்று கீழே ஒன்று ஒரு காலத்தில் இருந்துச்சுல, அதே மாதிரி இருக்கும், ஒரு ப்ராப்ளம் இருக்காது. சட்டமன்றத்துக்கு மட்டும்தான் அவங்க போது சட்டமன்றத்துக்கு மட்டும் பணத்தை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. பாராளுமன்றம் போது பாராளுமன்றத்துக்கு மக்கள்கிட்ட பணம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி நிறைய வந்து இலவச வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. அதனால ரெண்டுக்கு வித்தியாசப்படக்கூடாதுன்னா ஒரே தேர்தல் அப்படிங்கும்போது நமக்கு சாத்தியம் கம்மியா இருக்குன்னு சொல்றேன்.
இலவசம் வேண்டாம்.
இலவசம் வேணாம்னு தான் நாங்கள் சொல்றோம். அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் தான் சொல்லிட்டு இருக்கோமே. இலவசம் என்பதே வேண்டாம்னு தான் சொல்றோம். யாரும் கேட்கறது இல்லை. மக்களே அதை விரும்புற மாதிரி ஆகிப்போச்சு. கடைசியில் ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்புக்கு தான் ஓட்டு.
விஜய் சொல்லியிருக்காரு, எதிர்கட்சியா இருந்தா ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா இருந்தா ஒரு பேச்சு, விவசாய பேச்சு அப்படின்னு இந்த பரந்தூர் குமார் விவகாரத்துல எப்படி பாக்குறீங்க?
ஒரு சகோதரர் அவருடைய இதுல அசம்ஷன்ல சொல்றாரு. அதை வந்து நான் ஒரு அரசியலில் இப்போதானே வந்திருக்காரு, 10 பிள்ளையா வந்திருக்காரு. அவரை நாங்கள் வந்து அரசியலாக பார்த்துருக்கோம், அவ்வளோதான். That's all. மற்ற அரசியலை நிற்கட்டும், தேர்தல் நிற்கட்டும், அதுக்கப்புறம் அவரை பற்றி நம்ம சிந்திக்குவேன். அதை ஒரு நோ கமெண்ட்ஸ் தான் சொல்லணும்.
இல்ல, அவர் போறாருன்னு தெரிஞ்ச உடனே அரசு பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்கு. இந்த நேரத்துல இருந்து இந்த நேரத்துக்குள்ள வந்து பார்க்கணும், மக்களை சந்திக்கணும்.
அவங்க கேட்குறாங்க, பதில் சொல்றாரு. அவங்க கேட்கறதுக்கு நீங்க கேட்டாலும் பதில் சொல்லணும்.
அவரை கண்டு அஞ்சு கட்சி ஆளுங்கட்சி வந்து பயப்படக்கூடிய சூழல் இருக்காங்க. காஞ்சிபுரத்தை
அப்போ அவங்க ஏன் பயப்படுறாங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் சரியில்லை, ரூலிங் பார்ட்டி அப்படிதான் அர்த்தம். அவங்களுடைய செயல்நிலைகள் சரியில்லைன்னா ஒருத்தரை பார்த்து பயப்படுறாங்க. இப்போ விஜய் கட்சி வந்து அவர் சொல்றாருன்னு சொல்லி அவருக்கு அவங்க கவுண்டர் பண்ணதுனாலே அவங்க சொல்ற அவங்களுடைய சொல்ற கருத்துக்களுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்தாலே அவங்க வந்து அஞ்சு ஆகுன்னு தான் அர்த்தம். அது எந்த மாற்று கருத்து?
இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை
மீண்டும் கருப்பு சட்டை போராட்டம் தொடருமா?
இல்லை, இப்போ கருப்பு சட்டை இல்லை. நான் இப்போ தான் கவர்னரை பார்த்துட்டு வந்தேன். அன்னைக்கு கவர்னரை பார்த்துட்டு பல பேர் கோரிக்கைகள், அந்த பெண்கள் பாதுகாப்பு, இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றிலாம் பேசணும். அவரும் நான் பிரதமர்கிட்ட பேசுகிறேன் இருக்காரு. அவங்கள டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு ஒரு முடிவு எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல செய்தியாக சொல்லியிருக்காரு யார்? கவர்னர். அதனால் அது 40 வருஷம் கழிச்சு தான் எங்களுக்கு வந்து அரசாணையே கிடைச்சது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தேவேந்திர குல அரசாணையே 40 வருஷம் 45 வருஷம் போராடி இருக்கோம். இது இப்போதானே போராட ஆரம்பிச்சுங்க. போராடினால்தான் வெற்றி கிடைக்கும். போராடிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் வெற்றி கிடைக்கும் நம்புறேன்.
நீங்க பிரதமர் நேர்ல சந்திக்கக்கூடிய ஒரு நபர், அப்படி இருந்தும் உங்க கோரிக்கை.
ஆமாம், அதாவது நம்ம சட்டமன்றத்தில் பாஸ் பண்ண பார்த்தீங்க, அவங்க சட்டமன்றத்துக்கு எழுதி அனுப்பிச்சிட்டாங்க, இவங்க பதிலே அனுப்பலை, இப்போ வரைக்கும் அனுப்பலை. இதுதான் நிலை. பாராளுமன்றத்திலிருந்து அவங்க மத்திய அரசுல இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கேட்பாங்க, இந்த மாதிரி பட்டியல் வெளியேற்றத்துல இருந்து தேவேந்திர குல வேளாளர்லாம் போகணும்னு சொல்றாங்களே, உங்களுக்கு ஒப்பீனியன் சொல்லி தீர்மானம் வச்சு அவங்க அனுப்பணும். உங்களுக்கு கிடப்பில் போட்டாங்க. அதான் அவங்க சொன்னது, கிடப்பில் போட்டுச்சு.
தமிழ்நாடு அரசு இந்த கிடப்புல
இவங்க அந்த ரிசல்யூஷன் பாஸ் பண்ணால் அங்கே ஈஸியாக பாஸ் ஆகும்.
இடஒதுக்கீடு அடிபட்டு.
ஏன் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.